ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்றாட உணவுக்கு பயன்படுத்துறதுல அரிசியும் பருப்பும் ரொம்பவே அதிகம். என்னதான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டாலும் கூட அதிகமானோர் வீட்டுல அரிசி பருப்புல வண்டு புழு வர்றது வாடிக்கையா இருக்குது. இதை புடைச்சி பயன்படுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். இது போன்ற பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, எளிதில் கிடைக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வச்சேவும் அரிசி பருப்புல வண்டு பிடிக்கிறத தவிர்க்க முடியும். 1, வேப்பிலை. வேப்பிலைய நிழல்ல காய வச்சு அரிசி பருப்பு போட்டு வச்சிருக்கிற கலன்கள்ல அந்த வேப்பிலை சருக துணியில சுத்தி போட்டு வச்சோம் அப்படின்னா தீர்வு கிடைக்கும். ரெண்டாவது, காஞ்ச மிளகா. அன்றாட சமையலுக்கு பயன்படுத்துற மிளகாய் வத்தல்களை அரிசி பருப்பு உள்ள கலன்கள்ல போட்டு வச்சோம் அப்படின்னா பூச்சி வராம இருக்கும். மூணாவது, பிரியாணி இலை. பிரிஞ்சி இலைகள் பூச்சிகளுக்கு எதிரி. அதனால வீட்டுல அரிசி பருப்பு சேமிச்சு வைக்கிற கலன்கள்ல நாலஞ்சு பிரிஞ்சி இலைகளை போட்டு வச்சோம் அப்படின்னா பூச்சி புழு வராம தடுக்க முடியும். Okay friends, tata, bye, take care.